ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து முருங்கைக்காய் கீரை பொரியல். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சாப்பாடு. என்ன advik,
ம்பா.
என்ன பண்ணுற?
சாப்பிட்டுட்ருக்கேன்.
என்ன சாப்பிட்ற?
இன்னைக்கு சண்டே ஃப்ரைடே, அதனால ஆட்டுக்கறி சாப்பிட்டுட்ருக்கேன்.
சண்டேவா ஃப்ரைடேவாடா? சண்டே ஃப்ரைடேன்னு சொல்கிற. இன்றைக்கி என்ன கிழமை?
என்ன கிழமைப்பா?
என்ன கிழமை சொல்லு.
என்ன கிழமை?
நீ சொல்லு என்ன கிழமைன்னு.
கிழமை ம் சண்டே.
ம் ம் என்ன சாப்பிட்ற?
சண்டே வந்து ஆட்டுக்கறி குழம்பு நல்லா இருக்கு.
ம் ம் இந்த மட்டன் குழம்பு நல்லா இருக்கா?
ம்.
ம் எப்படி இருக்கு?
ம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
ம் ம் அப்புறம் வேற என்ன?
வேறு சொல்லிட்டேன்லப்பா.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமா?
ம்.
ம் நாளைக்கு என்ன எக்ஸாமு? என்ன எக்ஸாம்டா நாளைக்கு? என்ன எக்ஸாம் நாளைக்கு?
நாளைக்கு வந்து தமிழ் 2.
ஆ. அப்புறம்?
ஜிகே.
அப்புறம் அப்புறம் படிச்சிட்டியா?
அப்புறம் ம்.
படிச்சிட்டியாடா?
ம்.
ஒழுங்காக படிச்சிருந்தானே சரியா?
ம்.
ஆமாம், போன வாட்டி மாதிரி நல்ல மார்க் வாங்கணும்.
ம்.
ம் அப்போ தான் நீ கேட்குறதெல்லாம் வாங்கி தருவேன்.
ம்.
புரியுதா?
ம்.
ஆமாம், சேட்டை பண்ணக்கூடாது, ஒழுங்காக இருக்கணும்.
ம். ம்.
ம் ஒழுங்காக படிக்கணும்.
ம்.
என்ன
ம்.
என்ன ஒரு வெட்டு வெட்டிகிட்டு இருக்க போலையே. ம் ம்
ம். வீடியோக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் அப்புறம்
சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கமெண்ட் எல்லாம் போடுங்க, பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம் அத்வி, இன்னைக்கு எக்ஸாம் நல்லா எழுதுனியா?
ம். ஆ.
நாளைக்கு என்ன எக்ஸாமு?
நாளைக்கு லீவுப்பா, அது கூட தெரியாதாப்பா உனக்கு?